தொடர்ந்து நடிகர்கள் அரசியலுக்கு வர்றது தொடர்கதையாக மாறிடுச்சு. உலகநாயகன் கமலஹாசன் மக்கள் நீதி மய்யம் அப்படிங்கிற கட்சியை ஆரம்பித்தார். இப்போ தளபதி vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற பேரில் கட்சியை ஆரம்பிச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் போட்டியிட போகிறாரு. இதை தொடர்ந்து நடிகர் விஷாலும் கூட பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நான் போட்டியிடுறேன், அதுக்கு முன்னாடி நான் ஒரு தனி கட்சி ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சமீப காலமாக சொல்லிட்டே இருக்காரு. vijay எதை பண்ணாலும் அதை அப்படியே காப்பி அடிக்கிற vishal அவர்கள் இந்த அரசியல் விஷயத்திலும் பார்த்தீங்கன்னா டிட்டோவாக காப்பி அடிக்கிறாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு ஒரு பக்கம் எழுந்திருக்கு. இன்னொரு பக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா vijay அவர்கள் அவர் வீட்டிலேருந்தே சைக்கிள்லேயே வந்து ஓட்டு போட்டு அது வந்து ரொம்ப பரபரப்பை ஏற்படுத்தினார். கிட்டத்தட்ட அதே பரபரப்பு தனக்கும் வேணும்னு vijay எதை செஞ்சாலும் காப்பி அடிக்கிற அதே vishal அவர்கள் பார்த்தீங்கன்னா தன் வீட்டிலிருந்து சைக்கிளிலேயே பார்த்தீங்கன்னா பயணம் செஞ்சு ஓட்டு போட்டு போயிருக்காரு. ஆனாலும் கூட விஜய்க்கு ஏற்பட்ட பரபரப்பு விஷாலுக்கு ஏற்படவில்லை அப்படிங்கிறதா உண்மை. vishal சைக்கிள் வரும்போது கூட ஒரு பத்து பேர் கூட இல்லை அப்படிங்கிறதா உண்மை. ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா அவர் சொல்லி வச்ச மாதிரி நான் அரசியலில் வருவேன், அரசியலில் ஈடுபடுவேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காரு. இப்போ இந்த நேரத்தில் vishal அவர்கள் அரசியலுக்கு வர வேணாம் அப்படின்னு ஒரு தயாரிப்பாளர் வந்து ரொம்ப ஓப்பனாக விஷாலிடமே நேரடியாக சொல்லியிருக்காரு. அவர் வேற யாரும் இல்லை, தயாரிப்பாளர் தனஞ்சயன் தான். அவர் பார்த்தீங்கன்னா விஷாலும் ஹரியும் இணைந்த rathnam படத்தோட அந்த விழாவில் அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, vishal அவர்கள் அரசியலுக்கு வர போகிறதா நான் கேள்விப்பட்டேன், தயவு செஞ்சு அரசியலுக்கு வர வேணாம் அப்படிங்கிறத நான் விஷால்கிட்ட வந்து ரொம்ப ரொம்ப வேண்டி கேட்டுக்கிறேன். ஏன்னா நீங்கள் சினிமாவில் கவனம் செலுத்தினா உங்களுடைய கவனம் முழுக்க முழுக்க ஐநூறு கோடி வசூல் கொடுக்கக்கூடிய ஒரு படம், ஆயிரம் கோடி வசூலாகிற படம், இதுதான் உங்கள் ஃபோக்கஸாக இருக்கணும். இது உங்களால் முடியும். நீங்கள் நினச்சிங்கன்னா அவ்வளவு கோடி வசூல் பண்ணுற படத்தை உங்களால் கொடுக்க முடியும், வேறு லெவல் உயரத்துக்கு போக முடியும். ஆனால் தேவையில்லாமல் இந்த பாலிடிக்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போக வேணாம் அப்படிங்கிறத என்னுடைய கருத்து. அதையும் மீறி நீங்கள் சினிமாவுக்கு ஒரு மிகப்பெரிய உயரத்தை அடைந்ததுக்கு அப்புறம் வேணால் நீங்கள் வந்து பாலிடிக்ஸ் போகலாம். அது வரைக்கும் பாலிடிக்ஸ் வெயிட் பண்ணணும். ஆனால் சினிமாவில் நான் சொன்ன மாதிரி ஐநூறு கோடி ஆயிரம் கோடி வசூல் படத்தை நீங்கள் கொடுத்துட்டு தான் மற்ற வேலையை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு ஒரு அன்பு கோரிக்கை விடுத்துள்ளார். விஷாலால் ஐநூறு கோடி ஆயிரம் கோடி வசூலை கொடுக்க முடியுமா அப்படிங்கிறத நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்கள்.